Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை கனம் உண்டாவதாக. கர்த்தர் பெரியவராயிருந்தும் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். நம்மையும் ஆண்டவர் நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த அருமையான காலை நேரத்திலே நம்முடைய சிந்தனைக்காக மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். சில சிறு மீன்களும் அவர்களிடத்தில் இருந்தது. அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் அவர் வைராக்கியமாய் ஊழியம் செய்தார். அவருடைய உபதேசங்களை கேட்பதற்கு ஏராளமான ஜனங்கள் வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒருமுறை அந்த ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும், நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்று சொல்லி இயேசு அவர்களுக்காக வருத்தப்பட்டார். அப்போது சீஷர்களிடத்தில் கேட்டார், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் இருக்கிறது? ஏழு அப்பங்கள் என்று சொன்னார்கள். சில சிறு மீன்களும் இருந்தது. அதை ஆசீர்வதித்து வந்த ஜனங்களுக்கு அதை பிட்டு கொடுக்கும்படி தேவன் சொன்னார். நாலாயிரம் பேர் சாப்பிட்டார்கள். மீதியான துணிக்கைகளையும் எடுத்தார்கள். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. சில சிறு மீன்களும் அவர்களிடத்தில் இருந்து அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். இந்த நாட்களில் நம்முடைய சபைகளில் சிறு பிள்ளைகளை வைத்து நாம் சண்டே ஸ்கூல் நடத்துகிறோம். சில சிறு மீன்கள் கூட நம்மிடத்தில் இருக்கிறது. ஆண்டவர் அவைகளையும் ஆசீர்வதிக்கிற தேவன். சிறு மீன்கள் என்று சொல்லி விட்டுவிடுகிற தேவன் அல்ல. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். சில சிறு மீன்கள், ஆட்டுக்குட்டிகள் நம்மிடத்தில் இருக்கிறது. அவைகளை மேய்ப்பாயாக, இவர்களிலும் அதிகமாய் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். இந்த நாட்களில் ஆண்டவர் பேரில் வை நாம் வைத்திருக்கிற அளவு கடந்த அன்பின் மூலமாய் இந்த சிறுவர் ஊழியத்திலே உற்சாகமாய் காணப்படுவோம். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கிறார். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்று சொன்னார். ஆம், ஆண்டவர் அவர்களை அணைத்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த நாட்களில் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். அதற்காக அவரிடத்திலே அன்பு கூர்ந்து இந்த ஓய்வு நாள் பள்ளி ஊழியத்திலே கருத்தாய் செயல்படுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
சிறு பிள்ளைகளை நேசிக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேலைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உடைய திருச்சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த அதிகாலையில் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையும் கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு சபைகளில் உள்ள சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையினாலும் நிரப்பும், விசேஷித்த பாதுகாவலை கொடும், நல்ல ஞானத்தை கொடும், புத்தியை கொடும். உலகத்தின் மாயையில் எங்கள் பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். தேவ மகிமை ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.